ஆன்மீகம் அறிவோம் அன்பர்களுக்கு வணக்கம். ஒருவருக்கு அதிர்ஷ்டம், எடுத்த காரியத்தில் வெற்றி, பணவரவு, குழந்தை பேறு இவைகள் வரப்போவதை குறிக்கும் ஒரு சில அறிகுறிகளை இந்த பதிவில் பார்ப்போம். வீட்டில் வளர்க்கும் செடி கொடிகள், துளசி செடிகள், மணி பிளான்ட், எந்த வகை மரம் செடி கொடியானாலும் அவை நன்றாக செழித்து வளர்ந்து இருப்பது நம் வீட்டின் வளர்ச்சியை குறிப்பது. இது நம் வீட்டிற்கு அதிர்ஷ்டம் வரப்போவதை குறிக்கும். பல்லி சத்தம், சிட்டுக்குருவி சத்தம், ஆந்தை சத்தம், மணி ஓசை, சங்கு ஓசை, நம்மை சுற்றி இப்படிப்பட்ட சத்தம் கேட்பது மற்றும் நம் வீட்டை சுற்றியும் கேட்பது அதிர்ஷ்டமே. இது மகாலட்சுமியின் வரவை குறிப்பது. இப்படிப்பட்ட சத்தம் நம் வீட்டை சுற்றி கேட்பதனால் நம் வீட்டிற்கு மகாலட்சுமி வரப்போவதையும் நம் வீட்டின் பணவரவு அதிகரிப்பதை குறிக்கும். அதிகாலை எழுந்திருக்கும் பொழுதே வரும் நறுமணம், சாம்பிராணி, வத்தி மற்றும் வாசனை மிகுந்த மலர்களின் நறுமணம் நமக்கு வருமாயின் அது அந்த நாளை அதிர்ஷ்ட நாளாக்குவதை குறிக்கும். மற்றும் குளவி, அதுவும் செங்குளவி நம் வீட்டில் கூடு கட்டி இருப்பது அதிர்ஷ்டம். அது நம் வீட்டின் குழந்தை பிறக்கும் சகுனமாக கூறுவர். குருவி கூடு, புறா கூடு, எந்த ஒரு பறவை நம் வீட்டில் கூடு கட்டியிருந்தாலும் அது நமக்கு வரப்போகும் அதிர்ஷ்டத்தை குறிப்பிடுவதே ஆகும். மற்றும் நாம் ஒரு வேலையாக வெளியில் செல்லும் போது நம் எதிரில் பூலோக கோமாதாவான பசுமாடு அல்லது நந்தி பகவான், காளை மாடு, கால பைரவரின் வாகனமான நாய் இவைகளை நம் எதிரில் வருவது காரிய வெற்றிக்கும் பணவரவை குறிக்கும் அறிகுறியாக கூறப்படுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆன்மீகம் அறிவோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.